சூப்பரா மணக்க மணக்க நம்ம கேரளா ஸ்பெஷலா meen niruvana ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி செஃப் பிள்ளையோட ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபிங்க. இது கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஆப்பம், இடியாப்பம், பரோட்டா கூட வச்சு சாப்பிட்டா வேற லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சா ப்ளீஸ் மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வேற லெவலாக இருக்கும். அந்த இலையோட மனம் அப்பா அப்படி இருக்குது. இதில் ஒரு சொட்டு நாக்கில் வச்சா அப்படியே நீர் வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது meen niruvana. ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம meen niruvana தான் செய்ய போறோம். ஸோ அப்படின்னா என்னமோ நினைச்சுக்காதீங்க. மீன்ல கொஞ்சம் மசாலா தடவி அதை பொரிச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் பால்லாம் விட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனா பயங்கர டேஸ்டா இருக்குங்க. நான் வஞ்சர மீன் மீடியம் சைஸ் ரெண்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் வருங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா எடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு இந்த இலையிலே போட்டுக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகா பொடி போடுறேன், நல்லா கலருக்காக. இது காரம் கம்மியாக தாங்க வரும். நீங்கள் நார்மல் மிளகா பொடி போடுறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட போதும். ஸோ மிளகா பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதுலேயே அரை டீஸ்பூன் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயில் செய்கிறதாங்க ரொம்ப ஸ்பெஷல். சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையும் டேஸ்ட்டும். இதுலேயே கொஞ்சம் இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. இதில் வேற எந்த மசாலாவும் போட வேண்டாம், சிம்பிளாக மசாலா போட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கிட்டா போதுங்க. இப்போ மசாலா இந்த மீனில் தேய்ச்சிடலாங்க. மீனில் சரியாக மசாலா ஒட்டலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் தடவுனிங்கன்னா மசாலா நல்லா மீனில் பிடிச்சிரும். ரொம்ப மசாலா அதிகமாகவும் இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சுற்றிலையும் நல்லா தடவி கொடுத்துடணும். இது வஞ்சர மீனில் மட்டுமே செய்யணும்னு கிடையாது, வஞ்சர மீன்லையும் செய்யலாம், மற்ற மீன்லையும் செய்யலாம். இதே மாதிரியே மசாலா தடவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, மசாலா தடவியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க, ஒரு பக்கமா வச்சிடலாம். மீன் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ மீன் பொரிச்சுக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணுங்க. இதுல ரெண்டு கொத்து கருவேப்பிலையில போட்டுடலாம். இப்போ மீனும் இதுலயே வச்சிடலாம். கம்மியான தீலி மீனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மீன் திருப்பி கொடுத்துடலாங்க.
இது இந்த அளவுக்கு செவந்தா போதும். கருவேப்பிலை போட்டு இப்படி பொரிக்கும் போதும் மீன் நல்லா டேஸ்டா வாசனையா ருசியா இருக்குங்க. இப்ப அடுத்த பக்கமும் நல்லா வேகட்டுங்க. அவ்வளவுதாங்க, மீன் நல்லா ரெண்டு பக்கமே பொரிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு இப்படி பொரிஞ்சா போதுங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. இப்ப இந்த அடுப்பு அனல்லே நம்ம ஒரு வாழை இலையை வாட்டிக்கலாங்க. சும்மா லைட்டா அப்படி வாட்டினா போதும். இந்த வாழை இலையை வச்சுதான் இன்னைக்கு நம்ம meen niruvana செய்ய போறோம். அப்பதான் இந்த இலையோட மனம் அதுல கிடைக்குங்க. இலை இப்படி செய்யும் போதும் இலை கிளியாம நமக்கு வரும். அதுக்குதான் இந்த அளவுக்கு வாட்டிக்கிட்டா போதுங்க. இப்போ இதே ஸ்டவ்லேயே ஒரு பாத்திரம் வச்சிடலாம். நான் நான்ஸ்டிக் பாத்திரம் தான் வச்சிருக்கேன். நீங்க திக்கான கடாயும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா மண் பாத்திரமும் வச்சுக்கலாம். அடுப்பணல் கம்மியா வச்சுதாங்க இந்த பாத்திரம் வச்சிருக்கேன். நம்ம வாட்டின இலையை இது மேல வச்சிடலாங்க. இந்த இலை மேல மீன் வச்சுதான் நம்ம செய்ய போறோம். இப்ப நம்ம பொரிச்ச மீனை இதுலயே வச்சிடலாங்க. இந்த இலைக்கடியில நான் எதுவுமே போடல, எண்ணெய் தண்ணிலாம் கிடையாது, எதுவுமே போடக்கூடாது. இந்த மீன் பொரிச்ச கருவேப்பிலை எண்ணெயை அப்படி இதிலே விட்டுறலாம். இப்போ இதிலே மீதி தேவையான பொருட்களும் போட்டுக்கலாங்க. இப்போ நான் தேங்காய் பால் இரநூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்கான பால். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த தேங்காய் பாலை அப்படியே இதில் ஊற்றலாம். அடுத்தது இஞ்சி கொஞ்சம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் இதிலே போட்டுடலாம். மாங்காயும் சின்ன துண்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். மாங்காய் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காய் கொஞ்சம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ இதுவும் போட்டுக்கலாம். காந்தாரி மிளகாயும் ரெண்டு மூணு எடுத்து கீறி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. மிளகு தூள் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் அப்படியே தூவி விட்டுறலாம். நம்ம ஆல்ரெடி மீன்ல உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் நம்ம உப்பு கொஞ்சமா தூவி விட்டுறலாம். இப்போ இதை வந்து அப்படியே லைட்டா கலரி கொடுக்கணும், அவ்வளோதான். ரொம்ப போட்டு அப்படி இப்படியும் பண்ணக்கூடாது, ரொம்ப நேரமும் கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே கொதிக்கணும். தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால திரிஞ்சிடும், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இது நல்லா சூடானா போதும். நல்லா இந்த கிரேவி இருக்கிற பக்கம் அப்படியே மீனை தள்ளி கொடுத்துடணுங்க. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் தூவி விட்டுடலாம். தேங்காய் எண்ணெயும் அப்படியே ஒரு டீஸ்பூன் ஊற்றிடலாம். பச்சையே அப்படி லாஸ்ட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போதும் ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அப்படியே கலர் மாறிடுச்சு. ஆனால் திக்காவே இருக்குது. ஸோ தேங்காய் பால் வந்து திக்காக இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே தண்ணியாட்டம் ஆகிடும். இப்போ நான் எப்படி காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே க்ரீம் ஆட்டம் இப்படி இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஆஹா, எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே க்ரீமியா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரா மணக்க மணக்க நம்ம கேரளா ஸ்பெஷலா meen niruvana ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ இது இலையில போட்டு பரிமாறிடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும், என்னுடைய ஃபேவரட். இதில் ஒரு சொட்டு நாக்கில் வச்சா அப்படியே நீர் வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். ம் ஆஹா, சூப்பராக இருக்குது. நான் போட்ட ஒவ்வொரு பொருட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்களேன். வா, இந்த இஞ்சி, மாங்காய், தேங்காய், அதே மாதிரி மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தோடையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆப்பம், இடியாப்பம், பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிட்டா வேற லெவலாக இருக்குங்க. ஆனால் எனக்கு இதை சும்மா சாப்பிட்டாலே அவ்வளோ பிடிக்கும். டேஸ்ட் பார்த்துருவோமா? ம் வா, ஓ my God, சொர்க்கம். இது வரைக்கும் நீங்கள் சொர்க்கத்தை பார்க்கலன்னா இனிமேல் பார்ப்பீங்க. நீங்கள் இதில் எங்கே தப்பு பண்ணுவீங்கன்னா, தேங்காய் பாலை க்ரீமியாக இல்லாமல் தண்ணியாட்டம் இருந்தால் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி வராது. தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டு அடியில் தண்ணியாட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை விட்டுருங்க. திக்காக இருக்கிற பால் இருக்குல்ல, அது மட்டும் ஊற்றினாதான் உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீமியாக கிடைக்கும். அப்படி இல்லை கடையில் வாங்குற தேங்காய் பால் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக கிடைக்கும். இந்த மாங்காய், தேங்காய் ம் வாய்க்கு சாப்பிட கிடைக்குது, சூப்பராக இருக்குது. ஒன்றுமே வேணாம், இது சும்மாவே சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுக்காகனே செஃப் பிள்ளை ஹோட்டலுக்கு போவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது தான் அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். அதே மாதிரி இந்த காந்தாரி மிளகான்னு சொல்லுவாங்க, அது போட்டிங்கன்னா செம்ம வாசனையாகவும் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோ க்ரீமியாக இருக்குது. எல்லா அளவுகளும் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கம்மியான தீயிலே நல்லா இதெல்லாம் சூடாகி ஒன்றா சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கணும், அவ்வளோதான். இந்த மாங்காய் தேங்காய்லாம் அப்படியே க்ரன்ச்சாக இருக்கணும், ஈவன் இஞ்சி கூட. ம் சரிங்களா? உங்களுக்கு சத்தம் கேட்குதா? சும்மா லைட்டாக சூடாக இருக்கணும், அவ்வளோதான். ம் oh my God, சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு சிலர் நினைப்பீங்க, இது என்ன கேரளா டிஷ் தானே, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, இதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு நினைப்பீங்கல்ல. எந்த ஊர் டிஷ்ஷாக இருந்தால் என்னங்க, டேஸ்ட் நல்லா இருந்தால் எல்லாருமே சாப்பிட வேண்டியதுதான். நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் இது உங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு சொல்லிட்டு. நான் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்புவீங்க. எனக்காக மீன் வாங்குனீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் என் சேனலை பாருங்க, இல்லைன்னா பார்க்க வேண்டாம். ப்ளீஸ் ட்ரஸ்ட் மீ, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கிருஷ்ணாவுக்கும் கொடுக்குறேன். கிருஷ்ணா எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம்.
ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.